வளர்மதி, சென்னையில இருந்து வரேங்க.
சாப்பாடு அருமையா இருக்கு. பேர் முத்துலட்சுமி.
ஜனனி, சென்னையில இருந்து வரேன்.
சாப்பாடுலாம் அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
திருச்சியிலிருந்து ஜெகநாதன்.
சாப்பாடு நல்லா இருக்கு.
நிர்மலா, திருவொற்றியூர்ல இருந்து வரேன்.
திருச்சியில இருந்து வரோம். சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு மிக அருமையாக இருக்குது. ஐயா வீட்டு சாப்பாடு சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
ரெட்டில் சேடப்பாளத்திலிருந்து வரங்க. சாப்பாடு அருமையான சாப்பாடு இருக்குது.
என் பேரு கிருஷ்ணன், மடி பக்கத்துல இருந்து வரேன். சாப்பாடுலாம் நல்லா இருக்கு.
இப்போ எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 4-5 வருஷமா இருந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு.
கால் வலி கொஞ்சம் 10 நாளா இருந்தது, அதுவும் இப்போ சரியாயிடுச்சு.
அவங்க டாக்டர் கிட்ட எல்லாம் நான் கூட்டிட்டு போய் எல்லாம் காட்டினா நிறைய மருத்துவங்கள்லாம் போயிருக்கோம். அங்க போய் பார்த்தாலுமே சரியாகல. இங்க வந்தோடனே சரியாயிடுச்சு. ரெண்டாவது வந்து அமௌண்ட் எதுவும் எதிர்பார்க்கல, எதுவும் கேட்கல. நாங்களே எங்களால முடிஞ்சது நாங்க தருவோம்.
ரவி ராவ், அவங்க அக்கா சாந்தி, சத்தமா சொல்லு, பூர்ணிமா,
சாந்தி பூர்ணிமா, அவங்க பொண்ணு உமா.
உமா சாரு போல அவங்க அன்னதானம் பைசா அனுப்பிச்சாங்க. அவங்க சாரு போல இன்னைக்கு சிவிட்டோட அன்னதானம் போடுறோம் ஐயா.